வணக்கம், தமிழ் மேசையினூடாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து இலங்கை படம் குறித்தல். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் வந்த இலங்கை படம் குறிக்கும் வினாக்களுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். இலங்கை படம் குறித்தலில் உங்களுக்கு எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு இலங்கை படம் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் முதலாவதாக கேட்டிருந்தாங்க யம்புகோலப்பட்டினம். யம்புகோலப்பட்டினம் அடிக்கடி நிறைய பேப்பரில் கேட்டிருக்கிறாங்க, அதனால் அது தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. வட மாகாணத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு துறைமுகம். அதை தொடர்ந்து ஊரா தோட்ட, ஊரா தோட்டையும் வட மாகாணத்துக்குள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். திருக்கேதீஸ்வரம், மன்னார், மாந்தை துறைமுகம், இது எல்லாமே ஒரே இடத்துல குறிக்க வேண்டிய இடம். இந்த இதுல கேட்டிருக்காங்க திருக்கேதீஸ்வரம். அதை தொடர்ந்து பதவியாவாவி. பதவியாவாவி வந்து கிழக்கு மாகாணத்துக்குள்ள இருக்கிற ஒரு முக்கியமான குளம். அதை தொடர்ந்து புத்தளம். புத்தளத்துக்கு அடுத்தது நீர்கொழும்பு, மேல் மாகாணத்துல இருக்கிற முக்கியமான ஒரு ஊர். மினிப்பே அணைக்கட்டு. மினிப்பே அணைக்கட்டு வந்து மாவை கங்கையில கட்டப்பட்டது. மினிப்பே அணைக்கட்டை கட்டி மினிப்பே கால்வாய் மூலமாக நீர் பல இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதுக்கு அடுத்தது யானோயா. யானோயாவுக்கு அடுத்தது கல்லோயா. கம்பளை. கம்பளை வந்து கண்டி ராஜதானியுடைய முக்கியமான ஒரு பிரதேசமாக காணப்பட்டது. வரலாற்றில் மிக முக்கியமான இடம் கம்பளை. கம்பளைக்கு அடுத்தது வந்து கலாதீத்த. கலாதீத்த வந்து களுகங்கைக்கு கிட்ட இருக்கிற ஒரு இடம். அதை தொடர்ந்து மினிக்கல் கந்தை. மினிக்கல் கந்தை வந்து மாணிக்க கங்கைக்கு கிட்ட இருக்கிற ஒரு இடம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.